சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் ரெண்டரை கிலோமீட்டரில் ஜஸ்ட் ரெண்டரை கிலோமீட்டரில் மூன்றரை ஏக்கர் பரப்பளவில் விவி கிராண்டுன்னு ஒரு புத்தம் புதிய லே அவுட் வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இதில் வடக்கு கிழக்கு சைட் எல்லாமே அவைலபிள் இருக்குது. பியூர் ரெட் சாயில இந்த ப்ராஜெக்ட் டிடிசிபி அப்ரூவ்டோட டெவலப் பண்ணிக்கிறோம். ஃபுல்லி காம்பவுண்ட் வாலு, தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட்டு, உள்ள வீடு வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ புத்தம் புது ப்ராஜெக்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு நார்த் ஈஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக பார்க்குறவங்க இந்த ப்ராஜெக்ட் இமீடியட்டாக வந்து புக் பண்ணலாம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore ல சரவணம்பட்டிக்கு அடுத்து கோவில்பாளையம் நெக்ஸ்ட் ஸ்டாப் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வரும். குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரைட்ல வந்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், நம்மளோட விவி கிராண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஈஸியாக ஆக்சஸ் ஆகலாம். நம்ம விவி கிராண்ட் ப்ராஜெக்டோட ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, தொட்ட காம்பவுண்ட் வந்து ஒன்பதே கால் லட்ச ரூபாய்க்கு மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்கு, சேல் ஆயிட்டு இருக்கு. நம்ம வெறும் ஆறு எண்பதுக்கு தான் கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாம இந்த ப்ராஜெக்டை வந்து விசிட் பண்ணுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு ஒரு ரெண்டு சென்ட்லேருந்து மூணு சென்ட்லேருந்து சைட் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு பிரிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி ஒன் பிஹெச்கே முப்பது லட்சத்துலேருந்து கட்டி தரலாம், டூ பிஹெச்கே முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து கட்டி தரலாம். ரோடு எல்லாமே முப்பத்தி மூணு அடி இருபத்தி மூணு அடி தார் ரோடு கொடுத்துருக்கனால உங்களுக்கு நல்ல ரோடு ஃபேஸ் வச்சு நீட்டாக வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம். வீடு உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ கஸ்டமைஸ்டாக அப் டு வந்து ஒன் க்ரோர் வரைக்கும் என்ன அளவில் வேணுமோ உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டாக கட்டி தரலாம். வீடு கட்டுறதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாமே வந்து ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல் மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணுறோம். வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம லோன் எடுத்து கொடுத்துறோம். அதே மாதிரி இடத்துக்கு வந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் எடுத்து கொடுக்குறோம். யாருமே பண்ணி கொடுக்காத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம் இடத்துக்கு வீட்டுக்கு லோனு. ஸோ இந்த விவி கிராண்ட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு Coimbatore ல சத்தி ரோட்ல சரவணம்பட்டிக்கு பக்கத்துல இப்போ கரண்ட் மார்க்கெட் போயிட்டு இருக்கிற இடத்துல கம்மியான விலைக்கு கிடைக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க இந்த ப்ராஜெக்டை. இதுல வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் எல்லாம் லைவ்லயே இருக்கு. எல்லா சைட்டுக்குமே வந்து தண்ணி பைப் லைன் வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு காம்பேக்டா ஒரு ஒரு காம்பேக்ட் பட்ஜெட்ல வீடு இடம் வாங்குறதுக்கு சூட்டபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா விவி கிராண்ட் ப்ராஜெக்ட் பக்கத்துல என்னென்ன ஊர் இருக்கு, அங்க எவ்வளவு வீடு இருக்கு, மெயின் ரோட்ல இருந்து எக்ஸாக்டா எவ்வளவு தூரம், எந்தெந்த வழியிலேருந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஸோ ஒரு பிரைம் ஏரியால இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. நல்ல மார்க்கெட்டபிளான ஏரியால சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்த ப்ராஜெக்டை விசிட் பண்ணிட்டு இன்னைக்கே உங்களுடைய கனவு வீடு கனவு இடத்த நம்மளுடைய விவி கிராண்ட்ல நிஜமாக்குங்க. நன்றி.